நீங்க தான் இந்த பிக் பாஸ் வீட்டோட இந்த வார தலை.
ரம்யா இன்னும் பதினஞ்சு நாளைக்கு யாரும் கை வைக்க முடியாது, அவங்கள வெளியும் அனுப்ப முடியாது. ஏன்னாக்கா அவங்க தலை டாஸ்கில் வின் பண்ணிட்டாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குறி வச்சா தப்பாது.
அவங்க தலை டாஸ்கில் வின் பண்ணது எப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பதினைந்து பிரிக்ஸும் மூணு பால்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு.
டாஸ்க்கு பேர் குறி வச்சா தப்பாது. அதாவது வந்து பதினஞ்சு பிரிக்ஸு கொடுத்துருவாங்க, மூணு பால் கொடுத்துருவாங்க. பதினஞ்சு பிரிக்ஸும் ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றுக்கு பின்னாடி அடுக்கி வச்சுட்டு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாலை வச்சிடணும். பின்னாடி தள்ளி விட்டாக்கா அந்த பால் வந்து கரெக்டாக அந்த கூடைக்குள்ளே போய் விழணும். இதுதான் வந்து டாஸ்க்கு. இந்த டாஸ்கில் ரம்யா வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெற்றிகரமாக பண்ணி முடிச்சிடுறாங்க.
எல்லா பிரிக்ஸையும் டேபிள் மேல வச்சு டாமினோ மாதிரி வரிசையா அடுக்கி
ஸோ இதனால் பிக் பாஸ் வீட்டுக்கு அவங்க புது தலையாக வராங்க. ஆனால் பாவங்க பிரஜன் காலையிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இன்னைக்கு தலையாயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மென்டலி ப்ரிப்பேர் ஆகிட்டே இருக்கிறாரு.
மத்த பிரிக்குகளை விழ செஞ்சு கடைசியில இருக்கிற பாலை பின்ல விழ செய்யணும்.
இன்னைக்கு காலையில் வந்த கிராசரிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுக்கி வைக்கிறது என்னவோ, அதுக்கு முன்னாடி இந்த காய்கறிலாம் இருக்குதா அப்படின்ற மாதிரி செக் பண்ணுறது என்னவோ, அவர் ஒரு மென்டலி ப்ரிப்பேர் ஆகிட்டாரு, இன்னைக்கு நம்ம தலை டாஸ்கில் வின் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தலைகீழாக மாறிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. என்னடா ரெண்டு பேர் தானடா விளையாடுவாங்க அப்படின்னு பார்த்தாக்கா ஒயிட் கார்டு என்ட்ரியில் ஆதிரை வந்ததுனால அவங்களே வந்து இந்த தலை டாஸ்கில் இன்க்ளூட் பண்ணிக்கிறாங்க. ஸோ தலை டாஸ்கில் ரம்யா வெற்றி பெறுறாங்க. இன்னும் பதினஞ்சு நாளைக்கு அவங்க பிக் பாஸ் விட்டு வெளியவே போக முடியாது. அடுத்த வாரம் தான் அவங்க நாமினேட் பண்ண முடியும். அதே போல் பிரஜனுக்கெல்லாம் வந்து வெறும் வாய் தான், நான் கீச்சிடுவேன், நான் தட்டி தூக்கிடுவேன், நான் பொழந்துடுவேன், டாஸ்க்கு வரட்டும், நான் எப்படி விளையாடுறேன் பாரு, சூப்பராக விளையாடுவேன், இதெல்லாம் வெறும் வாயாகவே போயிட்டுருக்கு. எந்த டாஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று கூட அவர் ஜெயிக்கவே இல்லை. ஸோ அந்த அடாவடி கேங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரஜன் வந்து கேப்டன் ஆகிடுவாருன்ட்டு ரொம்ப எதிர்பார்த்துருப்பாங்க. ஸோ இது ஆகாதனாலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ரொம்ப வந்து வெறுப்பாயிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது பிரஜன் வந்து நம்ம தலையாயிட்டாக்கா என்னென்ன பண்ணலான்னு பிளான் பண்ணி கூட வச்சுருந்தாரு. ஸோ அது எல்லாமே தவிடி பொடி ஆகிட்டாங்க ரம்யா.